வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால எப்பவுமே புத்தி கூர்மை உங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி ஒரு காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா அந்த இரட்டையர்கள். அதே மாதிரி தான் உங்களுடைய எண்ணங்களும் தன்னுடைய சகோதரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1க்கு 2 விஷயம் யோசித்து வச்சுருப்பாங்க. இது இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன், ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்கிறாங்க அப்படின்னா கூட ஒரு தொழில் செஞ்சு கொஞ்சம் டல்லாகிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு தொழில் செய்யக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. 1க்கு 2 வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. சகோதரர் சகோதரி மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வெளியில் இருக்கிறது பிடிக்குமா அல்லது வீட்டுக்குள்ளே இருக்கிறது அதிகம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டோம்னா உடனே சொல்லிடுவாங்க, நாங்கள் வெளியில் போய் நிறைய நேரம் நண்பருக்கு கூட பேசி கலந்து இருக்கிறதா அதிகம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப துடிப்பானவங்க. கல்வி கற்றுக்கணும், மற்ற தொழில் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இயல்பாகவே அந்த இது இருக்கும். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இல்லையா, அதனால இவங்களுக்கு இந்த ஆர்வம் இருக்கும். கலை ரசனை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு கலையில் ஒரு சிறப்பு பெற்ற ஒரு வல்லுநராக இருக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பவர்களை சொல்லலாம். ரொம்ப அமைதியான சுபாவம், எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு சாமர்த்தியம் இவங்களுக்கு இருக்குது. சுய முன்னேற்றம் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கேலி கிண்டலுமா நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க அப்படின்னு இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்கிருக்காங்க, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாட்களில் மகாலயபட்ச அமாவாசை வருது, அதோடு கூட இந்த புரட்டாசி மாதமும் வரப்போகுது. என்னென்ன மாற்றங்கள் இவங்களுக்கு தர இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய வழிபாட்டுக்குரிய மாதம், அம்பிகை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு பற்றி நிறைய சொல்லலாம். புரட்டாசி மாத சனிக்கிழமையில மகாலயபட்ச வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், முன்னோர்களுடைய ஆசையை பரிபூரணமாக கொடுக்கும். நவராத்திரி வழிபாடு இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கணும்.
அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா 12 அமாவாசைகளே ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்னா இந்த மகாலயபட்ச அமாவாசை. முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் முடிந்து அடுத்த நாள்ல இருந்தே அமாவாசை திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. இந்த 14 நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். குறிப்பாக இந்த 14 நாளும் கொடுக்க முடியாதவங்க அமாவாசை அன்னைக்காவது வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். மற்ற அமாவாசைகள்லாம் 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுக்கு மட்டும் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் இந்த அமாவாசையில் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், ஆசிரியர்கள், குருமாக்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அவங்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக வேணும் அப்படின்னா இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வரும். அதே மாதிரி நீண்ட நாளாக கொடுக்க முடியாத இருக்கிறவங்க இந்த அமாவாசையை தவறாமல் செய்யுங்க. எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட எள்ளு தண்ணி வீட்டுக்கு முன்னாடியே கூட ஒரு நதிக்கரையிலையோ பக்கத்தில் ஏதாவது ஒரு குளம், ஏரி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் எள்ளு தண்ணி விட்டு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. பசுமாட்டுக்கு வந்து ஒரு பழங்கள் வாங்கி கொடுங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும், முன்னோர்களுடைய ஆசியும் கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த மாதம். சனிக்கிழமை தவறாமல் பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னது காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஒரு அற்புதமான நாட்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கியிருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற்றதுனால கன்னி ராசியில் சூரியன் செல்லக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகும். அந்த வகையில் பார்க்கும்போது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலனும் சில ராசிக்காரங்களுக்கு சின்ன அசுப பலனும் கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதம் கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய காலகட்டம் என்பதனால் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் பெருமாள் புரட்டாசி மாதம் பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது நல்ல ஒரு அற்புதமான பலனை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களில் இந்த பலன்கள்லாம் ஒன்று. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாவே பெருமாள் வழிபாடு தான் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உடன்பிறப்புகள், தாய்வழி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கிட்னி, லிவர் இந்த மாதிரி செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வேற்று மொழி பேசுபவங்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை இந்த புரட்டாசி மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய நிலைகளை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே வாங்க. அவங்களுடைய நிலை கரெக்டாக இருக்கா, அவங்க கரெக்டாக செயல்படுறாங்களா, அவங்களுடைய படிப்பு எப்படி இருக்குது, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வாங்க. எந்த இடத்துல உங்களுடைய அட்வைஸ் தேவைப்படுதோ அந்த இடத்துல கரெக்டாக கொடுங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். வாழ்க்கை துணை மூலிமா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொலைதூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உறவினர்கிட்ட வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. சிறிய வாக்குவாதம் பெரிய பிரச்சனையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இருந்தாலும் கவனமாக செயல்பட்டீங்க, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க, வேகத்தோட கொஞ்சம் விவேகத்தையும் பயன்படுத்தினீங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சோம்பல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். குறிப்பாகவே ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. காலை எழுந்ததுமே குளிச்சுட்டு அன்றாட வேலையை தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இடம் மாற்றம், வேலையில் மாற்றம், மனை மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுபகாரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சுபகாரியம் கூடி வரப்போகுது. சுப செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அடுத்தடுத்து செய்ய வேண்டிய சுபகாரியங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த சிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அற்புதமான முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளோட படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். முருகன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் மறக்காமல் இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. மிதுன ராசியில் மிருகசீடம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 5ல் சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். குறிப்பாக சுபவிரயம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. அக்டோபர் 7 வரை 5ஆம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால படிப்படியாக கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது நீங்கள் எடுக்கிற முயற்சியை ஓரளவுக்கு வெற்றியாக்குவார். உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு.
சகோதரரோட ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். இழுபறியாக இருக்கிற விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ராசிநாதன் செப்டம்பர் 28 வரை சாதகமாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனம் வெளிப்படும். நினைத்ததை சாதிப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ராகு 9ல் இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வருமானம் சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய திறமையை இந்த காலகட்டத்தில் வெளிக்கொண்டுட்டு வருவார். அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக இருக்குது. குரு அக்டோபர் 7 வரை ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க பெருமாள் வழிபாடும் முருகன் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.